அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய சேனலில் புதிதாக இணைந்தவர்கள் முதலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது நம்மளுடைய சேனல்லையே. இது கட்டணம் இல்லாமல் இருக்குது. இது ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி அடிப்படை, முக்கியமாக ஆப்ஷன் பையரோடைய பார்வையில் எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னெல்லாம் நம்ம கொடுத்துருப்போம். இதை நீங்கள் வந்து பாருங்க, கண்டிப்பாக பாருங்கள். இது மற்றவர்கள் பார்த்த பார்வைக்கும் நம்முடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கும். அதனால பங்கு சந்தையில் ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம், இதில் நன்றாக தெரிந்து கொண்டால் நீங்கள் சந்தையில் எப்போதும் வர்த்தகம் செய்வதை விட வாய்ப்பு இருக்கும்போது வர்த்தகம் செய்ய முற்பட்டால் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிக்கெட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லியிருப்போம். அதுலேயே வந்து நிஃப்டியை கான்ட்ரிபியூட் பண்ணுறதை வச்சு ஸ்கோர் கார்டு அப்படின்னெல்லாம் சொல்லியிருப்போம். இது வந்து சில கிரிக்கெட் பிரியர்கள் இருப்பாங்க, அவர்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப எளிமையாக புரியும். அதே மாதிரி கிரிக்கெட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷனுடைய ப்ரீமியம் எப்படி விரைவாக உயர்கிறது, எப்படி வந்து குறைகிறது, அதை வந்து இதனை தெரிந்து கொண்டால் ஆப்ஷன் கிரீக்ஸை வந்துட்டு எளிமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆப்ஷன் கிரீக்ஸ் என்பது என்னன்னா, சந்தையோட நகர்வுக்கு நீங்கள் ஒரு ஸ்ட்ரைக்கை தேர்ந்தெடுத்திருப்பீங்க, அந்த ஸ்ட்ரைக்கோட ஏற்ற இறக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். அப்போ இதை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உங்களுக்கு பங்கு சந்தையில் ஆப்ஷன் வர்த்தகம் செய்ய ஏதுவாக இருக்கும். அதனால நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இணையணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் கிடையாது. இதை நீங்கள் தெரிந்து கொண்டாலே தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு நம்ம வந்துட்டு இங்கேயே கட்டணம் இல்லாமல் அனைத்தும் கொடுத்தாச்சு. பத்து சதவீதம் தான் கட்டண பயிற்சியில் சொல்லித்தர்றோம். அது என்னன்னா, நம்மளுடைய எப்படி நம்ம சந்தையை பார்க்கிறோமோ அதனுடைய அனுபவத்தையும் சில ஃபார்முலாஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு கணக்கியல் விதிகள், அதை பற்றி உங்களுக்கு சொல்லித்தருவோம். அதுதான் நம்மளோட கட்டண பயிற்சியில். அதனால வந்துட்டு கட்டண பயிற்சியில் இணையணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. தொண்ணூறு சதவீதம் இதை பார்த்து நீங்கள் சுய ஆய்வும் தொடர் ஆய்வும் செய்தாலே நீங்கள் எளிதாக ஆப்ஷன் வர்த்தகத்தை கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுடைய ரெஃபரல் லிங்கை பயன்படுத்தி நீங்கள் டிமேட் மற்றும் ட்ரேடிங் அக்கௌண்ட்டை நீங்கள் துவங்கி அதில் வர்த்தகம் செய்யும்போது அந்த வர்த்தகத்துக்கு என்று ஒரு சில புரோக்கரேஜ் நீங்கள் வந்து அந்த நிறுவனத்துக்கு கொடுப்பீங்க. அந்த நிறுவனம் வந்துட்டு அந்த புரோக்கரேஜில் எங்களுக்கு ஒரு பங்கீடு கொடுப்பாங்க. இதனால் நீங்கள் மறைமுகமாக நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். உங்களால் ஏதாச்சும் வருமானம் கண்டிப்பாக ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு இதன் மூலியம் கிடைக்க வாய்ப்புள்ளது.
இது கட்டாயம் கிடையாது. நீங்கள் விருப்பம் இருந்தால் இதை மேற்கொள்ளலாம். நீங்கள் Option Tricky Trade சேனலுக்கு இந்த வகையிலையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் விருப்பப்படுபவர்கள் நம்ம லிங்க்கு கீழே demat and trading account open பண்ணி நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் அதனை பற்றி உங்களுக்கு தகவல் மேலும் வேணும்னா nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அதனுடைய தகவல் பெற்றுக்கொள்ளலாம். அதேபோல் உங்களுக்கு கணக்கு துவங்க ரெஃபரல் லிங்க் பயன்படுத்த இயலவில்லை அப்படின்னா எங்களிடம் தெரிவித்தால் அலுவலகத்திலிருந்தே நேரடியாக உங்களை தொடர்பு செய்ய வாய்ப்பாக அமைத்து கொள்வோம், அமைத்து கொடுப்போம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு ஜனவரி பதினொன்றாம் தேதி சந்தை முடிவுற்றது. இது அடுத்த நாள் வர்த்தக நாளுக்கு உண்டான லெவல்ஸை எப்படி பார்ப்பது அப்படிங்கிறதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இந்த வரைபடம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு தூரம் சந்தை சைடுவேல இருந்திருக்காங்க அப்படின்னு. இது பங்கு சந்தை முடிந்த பின் தான் இந்த சைடுவே பக்கவாட்டு நகர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சந்தை இந்த மாதிரி பக்கவாட்டு நகர்வுல தான் இருக்க வாய்ப்பு அதிகம் அப்படின்னு நம்ம மதிய காணொலியில பதிவு பண்ணியிருக்கோம். அதே ஒரு இரண்டு மணிக்கு ஒரு இறக்கம், அதே ஏற்றம். இந்த ஒரு இடத்துல தான் ஸ்பீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கு. ஆனால் அதற்கப்புறம் ஒரு ஏற்ற இறக்கங்கள் இல்லை. அது மீண்டும் அதே மாதிரி பக்கவாட்டு நகர்வாக போயிடுச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நம்மளுடைய காணொலி பார்த்தவர்களுக்கு. நேற்று வந்து இருபத்தி ஒன்று ஐநூறு புட் ஆப்ஷன், இருபத்தி ஒன்று அறநூறு கால் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இன்று மதியம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று அறநூறு புட் ஆப்ஷன், இருபத்தி ஒன்று எழுநூறு கால் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அப்போ மைய புள்ளியாக நம்ம வந்து இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது கால் புட் சொல்கிறது தான் சந்தை கேட்க அதிகமான வாய்ப்புன்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் கணக்கீடும் எடுத்திருந்தோம். எப்படி இருந்தது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். இப்போ சந்தையோட ஹையுக்கும் லோவுக்கும் உள்ள தொலைவு ஒரு நூற்றி முப்பது புள்ளிகள் நம்மளுக்கு வந்திருக்கு. நம்ம நூறு புள்ளியிலிருந்து நூற்றம்பது பார்த்தோம். அதுக்கு அடுத்தது பாக்ஸ் பேட்டர்ன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த பாக்ஸ் பேட்டர்னை நீங்கள் கணக்கீடு போட்டு பார்த்தீர்களா அப்படிங்கிறதை பார்க்கணும். அதாவது ஓப்பன் டு ஹை லோவாக இருக்கணும், ஓப்பன் டு லோவை கழித்தால் ஹையாக இருக்கணும். இது நம்மளுக்கு கிடைக்கணும். அப்போ இந்த ஓப்பன்ல இருந்து ஹையுக்கும் லோவுக்கும் உண்டானது தான் ரேஞ்ச். அப்போ நம்மளுக்கு குறைந்தபட்ச ரேஞ்ச் அப்படிங்கிறது நூறு தெரியும். அப்போது நூறு புள்ளியிலிருந்து ஓப்பன் டு ஹை என்ன வருது நம்மளுக்கு இந்த இடத்துல? ஓப்பன் டு ஹை அப்படிங்கும்போது ஒரு முப்பத்தெட்டு புள்ளிகள் இருக்கு. அப்போ நூறுல இருந்து முப்பத்தெட்டு புள்ளிகளை கழித்தா அறுபத்தி ரெண்டு புள்ளிகள் நம்மளுக்கு என்னவா வரணும்? நம்மளுக்கு சந்தையோட லோவாக இருக்க வேண்டும். அப்போ நம்மளுக்கு இது முப்பத்தெட்டு புள்ளி ஆயிடுச்சு. அப்போ ஓப்பன், அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி எண்பத்தி எட்டு இதில் ஓப்பன் டு ஹையில் எது லோவாக இருக்கோ, ஓப்பன் டு லோவில் எது லோவாக இருக்கோ, அதாவது டிஸ்டன்ஸ் லோ, எந்த டிஸ்டன்ஸ் லோவாக இருக்கோ அதை பாக்ஸ் பேட்டர்னுக்கு எடுத்துக்கணும். அப்போ இதிலிருந்து கூட்டல் முப்பத்தி எட்டு கழித்தல் முப்பத்தி எட்டு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். அப்போது இன்னைக்கு ஓப்பன் ஆனது இருபத்தி ஒன்று அறநூற்றி எண்பத்தி எட்டுக்கு. அப்போ முப்பத்தி எட்டு புள்ளிகளை ஆட் பண்ண நீங்கள் கணக்கே போட வேண்டாம், இந்த ஹையாக தான் இருக்கும். ஏன்னா அதில் தான் நம்ம கணக்கு எடுத்தது. அடுத்தது இருபத்தி ஒன்று அறநூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து முப்பத்தி எட்டு புள்ளிகளை கழித்தா இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது. அப்போ இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது, இருபத்தி ஒன்று அறநூற்றி எண்பத்தி எட்டு, இருபத்தி ஒன்று எழுநூற்றி இருபத்தி ஆறு, இதுதான் பாக்ஸ் பேட்டர்ன். இது ஒரு நடுநிலையாக வச்சுட்டு, இது ஒரு நடுநிலையாக வைத்து கொண்டு இதில் உள்ள ஆதிக்கம் இருக்கும். அப்போ இதற்கு கீழே இருப்பதும் இதற்கு மேலே இருப்பதும் இதற்கு உட்பட்டு இருக்கிறவரை சந்தை வால் வாலட்டிலிட்டியை தான் இருக்க வாய்ப்பு அதிகம். அப்போ இந்த இருபத்தொன்று அறநூற்றி ஐம்பது அப்படிங்கிற இடத்த இரண்டு மணிக்கு பிரேக் பண்ணி ஒரு மொமெண்டம் கொடுத்து திருப்பி அதுக்குள்ளேயே கொண்டு வந்திருக்காங்க. அது நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு கணக்கீட்டின் அடிப்படையில் சந்தையை பார்த்து பழக வேண்டும். இங்கே வரைபடத்தில் தான் உங்களை பார்க்க வைப்பாங்க. ஆனால் வரைபடத்தில் தான் பாக்ஸ் பேட்டர்ன் எல்லாம் போடுவாங்க. ஆனால் வரைபடமே இல்லாமல் நீங்கள் வந்து அதனுடைய தன்மையும் வரைபடமே எப்படி இருக்க போகுதுங்கிற அளவுக்கு நீங்கள் ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த காணொலி. அடுத்தது நிஃப்டி பாருங்க, நேற்றைய ஹை அப்போ அபோவ் தான் சந்தை இன்னைக்கு ஆரம்பம். அப்போ எஸ்டர்டே ஹை அபோவ் சந்தை இருந்தால் என்ன ஆகணும்னா சந்தை மேல் நோக்கி மட்டும்தான் போகணும். அப்போ ஓப்பனுக்கு மேலே இருக்கா இல்லை கீழே இருக்கான்னு பார்க்கணும். அப்போ எஸ்டர்டே ஹை அபோவ் ஓப்பன், அப்போ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மேலே நோக்கி இருந்தது முப்பத்தெட்டு புள்ளிகள் தான். அப்போது சந்தை என்னவா இருக்கலாம்? கண்டிப்பாக previous close open yesterday high இப்படி இருக்கு. அப்போ இப்படி இருந்தால் நம்மளுக்கு எது நம்மளுக்கு தடுப்பாக இருக்கலாம்? ப்ரீவியஸ் க்ளோஸ் தடுப்பாக இருக்கலாம், இதுக்கு கீழே போகலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல யூடர்ன் அடித்து மேலே வரலாம் அப்படிங்கிற மாதிரி பல காணொலியில் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு. அதாவது சில விஷயங்களை நம்ம புரிந்து கொள்ளணும். ஓப்பன் எப்படியெல்லாம் இருந்தால் எப்படியெல்லாம் இருக்க வாய்ப்புன்னு. அப்போ இதனை புரிந்து கொண்டால் மட்டும்தான் நீங்கள் சந்தையில் நல்ல ஒரு தாக்கத்தை உருவாக்க முடியும். அதே மாதிரி இன்னைக்கு நிஃப்டி வந்து இருபத்தி எட்டு புள்ளிகள் பாசிட்டிவ், ஆனால் ஃபியூச்சர் நிஃப்டியோட ஃபியூச்சர் மைனஸ் பத்தொம்போது. அப்போ இதில் என்ன இருக்குது நம்மளுக்கு? சந்தை ஏறினாலும் கால் ஆப்ஷனோட டைம் வேல்யூ இறங்கியிருக்கும் அப்படிங்கிறது தெரியுது.
அப்போது இதற்குண்டான வித்தியாசம் சந்தையோட பிரீமியம் குறைந்துள்ளது. அப்போ அடுத்தடுத்ததுக்கு உண்டான பிரீமியம் ஏதாச்சும் குறைஞ்சிருக்கான்னு பார்த்தா அது ஒன்றும் பெருசாக நம்மளுக்கு குறையல. அப்போது இந்த இடங்கள்ல அட்டவணை நம்மளுக்கு பார்க்கணும். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அட்டவணை நம்மளுக்கு இருபத்தி ஒன்று அறநூற்றி ஐம்பது கால், இருபத்தொன்று அறநூற்றம்பது புட் ஸ்ட்ரேடல். இது க இதே இடத்துல முடிஞ்சால் ரெண்டு பேர் ஜீரோ. இப்போ இதில் பாருங்க, புட் ஆப்ஷன் மூணு ரூபா நாற்பது பைசா காலை ஜீரோ பண்ணிட்டாங்க. அப்போ என்னாச்சு? நீங்கள் இதனை நன்றாக புரிந்து கொண்டால்தான் இது புரியும். இன்னொன்று கொஞ்சம் நான் விளக்கங்கள் கொடுக்குறேன். இது அடுத்த எக்ஸ்பைரிக்கு மாற்றம் செய்வோம். அடுத்த எக்ஸ்பைரிக்கு மாற்றம் செஞ்சால் ஸ்ட்ரேடல் இருபத்தி ஒன்று எழுநூறு கால் எழுநூறு புட், அடுத்தது இருபத்தி ஒன்று அறநூறு புட் இருபத்தொன்று எட்நூறு கால். இது ஒரு ஸ்ட்ராங்கல். சந்தை என்ன பண்ணுறாங்க, இங்கே ஒரு பாக்ஸ் பேட்டர்ன். அப்போ என்ன, இருபத்தி ஒன்று அறநூறுல இருந்து இருபத்தி ஒன்று எட்நூறுக்குள்ள ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் அமைச்சு இது நடுநிலை புள்ளியாக இருபத்தி ஒன்று எழுநூறு ஸ்ட்ரேடல் இருக்குது அப்படின்னு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. அப்போ இருபத்தி ஒன்று எழுநூறு கால் நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் ஹை அப்படின்னு இருக்கிறதுனால இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலும் இருபத்தி ஒன்று எழுநூறு புட்டோட ஹை நூற்றி தொண்ணூத்தொன்று இருக்கிறதுனால இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஒன்பது. அப்போ இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஒம்பது டு இருபத்தோராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிறது. அப்போ நூற்றி அறுபத்தி நாலு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஐந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து டிவைட் பை டூ போட்டால் நூற்றி எழுபத்தி அஞ்சு. அப்போ நூற்றி எழுபத்தி நூற்றி எண்பதும் கூட வச்சுக்கலாம். அப்போது இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஒம்போதுல இருந்து ஒரு நூற்றி எண்பது புள்ளிகளை ஆட் பண்ணால் ஒம்பது எட்டு ஆறு ஒன்று ரெண்டு, அப்போது இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒம்பது அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வருகிறது. இது நாளைய தினம் மிக முக்கிய புள்ளியாக இருக்க போகிறது. இது வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஹை டு ஹை புட்டோட ஹைக்கும் காலோட ஹைக்கும் பிரேக் இன் பாயிண்ட் போட்டிருக்கோம். இதுவே அவர்களுடைய க்ளோசிங்க்கு போடலாம். இருபத்தி ஒன்று எழுநூறு காலுடைய க்ளோசிங் நூற்றி பதினாலுனா இருபத்தி ஒன்று எட்நூற்றி பதினாலு, புட்டோட க்ளோசிங் எடுத்துட்டா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, அப்போது இருபத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிறது வருது. அப்போ நூற்றி பதினாலு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, அப்போ ஒம்பது ஆறு இரநூத்தி அறுபத்தொம்போது, அப்போ நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் வரலாம். அப்போது இதிலிருந்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் ஆட் பண்ணோன்னா ஆறு ஏழு ஆறு இருபத்தி ஒன்று அறநூற்றி எழுபத்தாறு வருது. இந்த இடம் நாளை தினம் முக்கிய புள்ளியாக இருக்க போகிறது. அப்போ இதற்கு கீழே இருந்தால் என்ன, இதற்கு மேலே இருந்தால் என்ன அப்படிங்கிற அளவுக்கு சந்தையை நம்ம பார்க்க வேண்டும்.
இது வந்துட்டு பாக்ஸ் பேட்டர்னோட அடிப்படையில் நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது ஆப்ஷன் செயினுக்குள்ளே போகலாம். சந்தை நம்ம சொல்லுவோம் டைம் வேல்யூ கால்குலேட் பண்ணுங்க கால்குலேட் பண்ணுங்கன்ட்டு. இங்கே பாருங்க, இருபத்தி ஒன்று அறநூறு டு இருபத்தொன்று எழுநூறு சந்தை இருபத்தொன்று அறநூற்றி நாற்பத்தேழுக்கு முடிஞ்சாச்சு. அப்போ இது எவ்வளோ இருக்கணும்? நாற்பத்தி ஏழு ரூபா இருக்கணும். இது எவ்வளோ இருக்கணும்? ஐம்பத்தி மூணு ரூபா இருக்கணும். மொத்தம் நூறுரூபா தான் இருக்கணும். பார்த்தீங்கன்னா கணக்கீடு அப்படி தான் முடிச்சிருப்பாங்க. இதற்குள்ளே இருக்கிற டைம் வேல்யூ ஜீரோ ஆக்கிட்டாங்க. அப்போது இந்த நூறு புள்ளிகளுக்குள்ள அடுத்தது இந்த இந்த ஐம்பது புள்ளிகளுக்குள்ள, இந்த ஐம்பது புள்ளிக்குன்னா இது ஐம்பது, இது நாற்பத்தி ஏழுனா இது மூணு ரூபாய். இது ரொம்ப எளிமை. இப்படித்தான் அமையணும். அப்போ இதற்குள்ள இருக்கிற டைம் வேல்யூவை ஜீரோ ஆக்குவதற்குண்டான ஏற்ற இறக்கம் தான் சந்தை இருக்க போகுது. அப்போ இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் சந்தையில வியாபாரம் செய்ய ஆப்ஷன் வியாபாரத்தோட தந்திரத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இப்போ அப்படியே அடுத்த கான்ட்ராக்ட் நம்ம காமிக்கிறோம். இப்போ பாருங்க, இப்போ அங்கே என்ன பார்த்தோமோ அதே மாதிரி இருபத்தி ஒன்று அறநூறுக்கும் இருபத்தி ஒன்று அறநூற்றம்பதுக்கும் ஐம்பது புள்ளி. அப்போ இது எவ்வளோ இருக்கும்னு சொன்னால் நாற்பத்தி ஏழு ரூபாயும் இது மூணு ரூபாய் இருக்கணும். இப்படித்தான் இருக்கணும். ஆனால் இவங்க எவ்வளோ இருக்காங்க? நூற்றி எழுபத்தி மூணு ரூபா இருக்காங்க, நூற்றி முப்பத்தி மூணு ரூபா இருக்காங்க. ஆறு முந்நூற்றி ஆறு ரூபா. ஐம்பது புள்ளி இருக்கிறவங்க இரநூத்தி ஐம்பத்தாறு புள்ளி அச்சா இருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த கால் எவ்வளோ? நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. இந்த புட்டு எவ்வளோ? நூற்றி ஒம்பது ரூபா. அப்போது இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போ இதில் கணக்கீடு ஏதாச்சும் மோசமாக இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. இதே இவர்கள் என்ன விலை இருக்கணுமோ அவர்கள் அந்த விலை இருக்கிறாங்க அப்படின்னா இது ஆப்ரேட்டட் அப்படிங்கிறதான் நம்ம உணரணும். அப்போ இதில் வந்துட்டு அதிகமான நபர்கள், இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் கட்டை இருக்கிற சொத்தை விற்று உங்கள் கட்டை இல்லை உங்கள் கட்டை எவ்வளோ தொகை இருந்தாலும் சரி இருபத்தொன்று அறநூறு காலம் நீங்கள் வாங்கிட்டே இருந்தால் அதுக்கு டிமாண்ட் கிரியேட் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் வாங்கிட்டே இருக்கிறதுனால இது விலை உயருமானா கண்டிப்பாக உயராது. அப்போது ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் ஒவ்வொரு தொடர்புகள் இருக்குது. அப்போ இந்த தொடர்புகளை இதில் இருக்கிற முடிச்சுகளை நீங்கள் எவ்வளோ தூரம் அவிழ்க்க முய முற்படுகிறீர்களோ அப்போதுதான் ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி புரிதல் உங்களுக்கு ஏற்படும். அப்போ இந்த டைம் வேல்யூவை நீங்கள் கணக்கீடு பண்ணிக்கோங்க. ஐம்பது புள்ளி நிஃப்டியோட ஐம்பது புள்ளிகளுக்கு உட்பட்டு இருக்கிற நம்ம இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். இதே இது நீங்கள் வந்துட்டு கணக்கீடு பண்ணி பாருங்க, அப்போ தான் இது புரியும். இதை நூறு புள்ளிகளுக்கும் நம்ம கணக்கீடு பண்ணலாம். இருபத்தொன்று அறநூறுக்கும் இருபத்தொன்று எழுநூறுக்கும் இதை கணக்கீடு பண்ணும்போது இது நூறு புள்ளிகள். அப்போ இது எவ்வளோ இருக்கணும்? நாற்பத்தி ஏழு ரூபா இருக்கணும். இது ஐம்பத்தி மூணு ரூபா இருக்கணும். இதுதான் லாஜிக். அப்போ இது நூற்றி எழுபத்தி மூணு இருக்காங்க, இவங்க நூற்றி ஐம்பத்தி அஞ்சு இருக்கிறாங்க. அப்போ எட்டு முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபா. அப்போ இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா நம்மளுக்கு ப்ரீமியம் டைம் வேல்யூ இருக்குது. அப்போ இங்கே பாருங்க, நூற்றி இருபத்தி ரெண்டு, இவங்க நூற்றி ஒம்பது. அப்போது இரநூத்தி முப்பத்தொரு ரூபா. அப்போ இது எவ்வளோ தூரம் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த இருபத்தொன்று அறநூற்றம்பது கால் போட்டு தான் நம்மளுக்கு அட் the மணி. இப்போ இதோட ப்ரீமியம் நூற்றி நாற்பத்தேழு இருக்கிறாங்க, நூற்றி முப்பத்தி மூணு இருக்கிறாங்க. அப்போ இது பத்து இரநூத்தி எண்பது ரூபா இருக்காங்களா? நாளை தினம் இது வந்து ஃப்ரெஷ் ப்ரீமியம் இன்னைக்கு ஆரம்பிக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே நீங்கள் பாருங்கள், அட் the மணியாக இருக்கிற ஸ்ட்ரைக்கோட ஆடட் இந்த மாதிரி ரெண்டு ப்ரீமியத்தை கால் புட்டோட கால் ப்ளஸ் புட் ஏடிஎம் இதோட ஆடட் ப்ரீமியம் இந்த இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு கீழே தான் இருக்கணும். அதாவது டிசெண்டிங்கில் தான் இருக்கணும். ஏன்னா டிகே அப்படிங்கிறது நடைபெறும். இதையும் நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். டேட் எழுதுனா டேட் இங்கே இருக்காதுனா பிரச்சனை இல்லை. அப்போது இது போல் பேங்க் நிஃப்டிக்கும் நீங்கள் கணக்கீடு செய்யணும். வாங்க பேங்க் நிஃப்டிக்கு போகலாம். பேங்க் நிஃப்டியோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்க்கணும். நேற்றைய ஹை அப்படிங்கிறது வந்துட்டு நாற்பத்தேழாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு, லோ நாற்பத்தி ஏழாயிரத்தி பத்து. அப்போ இதற்குண்டான தொலைவு நானூறு புள்ளி. அப்போ இரநூறுனா நாற்பத்தி ஏழு இரநூத்தி பத்து அப்படிங்கிறது தெரியும். இன்னைக்கு லோ நாற்பத்தி ஏழு இரநூத்தி முப்பத்தி ஏழு. அப்போது நேற்றைய சந்தையோட பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படிங்கிற இடத்த தான். ஏன்னா இவங்க வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து நெகட்டிவ் வந்திருக்கிறாங்க இன்றைய சந்தையில். ஏன்னா நம்மளுக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தேழு நேற்று க்ளோஸ் முந்நூற்றறுபது. ஆனால் நிஃப்டி வந்து சிறிது தான் வந்திருக்காங்க, பேங்க் நிஃப்டி அதிகமாக வந்திருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நேற்றைய வர்த்தகத்தோட பிரேக் ஈவன் பாயிண்ட்டுக்கு கீழே போகலை அப்படின்னு தெரியுது. அதற்கப்புறம் இப்போ முடிஞ்சது நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு நேற்றைய ஹைக்கு மேலே முடிஞ்சிருக்காங்க. நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் நேற்றைய ஹைக்கு மேலே முடிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. அட்டவணை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஐநூறு கால் புட்டு கொடுத்துருக்காங்க. நேற்று நாற்பத்தி ஏழாயிரம் புட் நாற்பத்தி ஏழு ஐநூறு கால் இருந்தாங்க. இன்னைக்கு நாற்பத்தி ஏழு ஐநூறு கால் புட்டு மட்டும் இருக்காங்க. அடுத்தது நாற்பத்தேழு அறநூறு கால் புட்டு. இது ஒரு ஸ்ட்ராடல். இது இப்படி ஸ்ட்ராடல் இருக்கக்கூடாது. சந்தையை வந்துட்டு கொஞ்சம் அதனுடைய அமைப்பை குறி என்ன சொல்கிறது, ஸ்ட்ராடல் அதிகமாக இருக்கக்கூடாது. அப்போ நாற்பத்தி ஏழு ஐநூறு காலுடைய கை நானூற்றி தொண்ணூற்றி ஐநூறுன்னு வச்சுக்கலாம். நாற்பத்தி எட்டாயிரம் நாற்பத்தேழு ஐநூறு மன்னிக்கும் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு புட்டு ஐநூறு நிஷ்டாலும் கூட நாற்பத்தி ஏழாயிரம் இது ஐநூறு நிஷ்டா. அப்போ நாற்பத்தி ஏழாயிரம் டு நாற்பத்தெட்டாயிரத்துக்குள்ளே தான் அதிகமாக இருக்கிறதுக்கு முற்படுறாங்க. க்ளோசிங் ப்ரைஸ் நம்மளுக்கு வந்ததுனால நாற்பத்தி ஏழு இது முந்நூற்றி முப்பதுனா நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, இந்த பக்கம் முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபானா நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது. அப்போ சந்தை நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றம்பது டு நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டுனா நாற்பத்தி ஏழு ஐநூறை வைத்து நம்மளுக்கு மிக முக்கிய மொமெண்டம் கொடுக்க போகிறாங்க. கொஞ்சம் இதை பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளுக்கு சந்தையில் ஏதாச்சும் மொமெண்டம் நம்மளுக்கு வந்துட்டு இம்ப்ளைட் வாலிட்டினால ஏதாச்சும் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நி நிஃப்டியோட இம்ப்ளைட் வாலிட்டி அதுவும் சொல் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. பேங்க் நிஃப்டியோட இம்ப்ளைட் வாலிட்டி என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அது ஒரு சாதாரணமாக தான் இருக்குது, பதினைந்துக்கு உட்பட்டு தான் இருக்குது. இது பாருங்க, இது நாற்பத்தேழாயிரத்தி நானூறு காலையும் நாற்பத்தேழு நானூறு புட்டையும் நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போது முந்நூற்றி எண்பத்தி ஆறு, இது வந்துட்டு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ பதினொன்று பதினெட்டு அறநூற்றி எண்பத்தி ஒன்று. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரீமியம் நாளைக்கு இருக்காது. என்ன அட் the மணி ஸ்ட்ரைக்காக இருக்கோ அதுக்கு இந்த வேல்யூ இருக்காது, டிகே ஆகிடும். அதே மாதிரி இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இது வந்து ஒரு இரநூறு புள்ளிக்கு உட்பட்டு இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். நாற்பத்தேழு முந்நூறு டு நாற்பத்தேழு ஐநூறு. ஸ்பாட் எங்கே இருக்குது? நாற்பத்தேழாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு. அப்போ நானூற்றி முப்பத்தெட்டுனா நாற்பத்தேழாயிரத்தி முந்நூறு டு ஐநூறு எடுத்துக்கலாம். முந்நூறு எவ்வளோ இருக்கணும்? நூற்றி ஐம்பது ரூபா இருக்கணும். இவங்க வந்து ஒரு ஐம்பது ரூபா இருக்கணும். ஆனால் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா இருக்கிறாங்க, முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா இருக்காங்க. இவ்வளோ ப்ரீமியம் அதிகமாக கொடுத்து வாங்கணுமா நினச்சி பாருங்கள். நூற்றம்பது ரூபா இருக்கிறவன் நானூற்றி நாற்பது ரூபா இருக்கிறான், ஐம்பது ரூபா இருக்க வேண்டியவன் முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா இருக்கிறான். அப்போது எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. நூ எவ்வளோ இருக்கணும்? இரநூறுவா தான் இருக்கணும். அப்போ ஐநூற்றி எண்பத்தி அஞ்சா? உடனே இதோடது பாருங்க முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, இவங்களோடது பாருங்க இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போது கணக்கு எவ்வளோ தூரம் கரெக்டாக வருதுன்னு பாருங்க. அப்போது ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது ஏமாற்றுவதற்குண்டான பொருள் இல்லை அப்படிங்கிறதை இதன் மூலியம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்போது இதோட கணக்கீடுகளை வைத்து சந்தை எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு சந்தையை பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ சும்மா நம்மளுக்கு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆப்ஷன் செல்லிங் அடிக்கிறதுக்கு சார் நான் ஆயிரம் புள்ளி தாங்க ஒரு வாரத்துக்கு, அதனால் நாற்பத்தெட்டு ஐநூறு நாற்ப ஐம்பது ரூபா இருக்காங்க, இது எவ்வளோ வேணாலும் நீங்கள் செல் அடிச்சுக்கோங்க, இது ஐம்பது ரூபாய் வராது, ஜீரோ ஆச்சுன்னா உங்களுக்கு அப்போ இது எவ்வளோ நாற்பத்தொம்பது ரூபா தான் லாபம் ஜீரோவானா. ஆனால் திடீர்னு ஒரு ஆயிரம் பாயிண்ட் ஏறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவன் என்ன பண்ணுவான், ஐநூறுரூவா வந்துருவான்னு வச்சுக்கோங்க ஒரு எடுத்துக்காட்டுக்காக. அப்போ நானூற்றம்பது ரூபா லாஸ் ஆயிரும். அப்போது இதை நம்ம செல்லடிக்கலாமா வேண்டாமா, இதை பை பண்ணலாமா வேண்டாமாங்கிறது நீங்கள் முடிவு பண்ணணும். இங்கே எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் கண்டிப்பாக ஜீரோ தான் ஆகும் அப்படிங்கிற ஒரு லாஜிக்கை சொல்லி அதை நீங்கள் மேற்கொள்ளுங்க. பேங்க்கில் ப பணம் போட்டாலும் கூட வட்டி இவ்வளோ வராது, இது ஐம்பது ரூபானா உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபாய் ஆச்சு, எழுநூற்றம்பது ரூபா யார் கொடுக்க போகிறா? அப்போ இது வந்து ஒரு வாரம் நீங்கள் காத்திருந்தீங்கன்னா இந்த எழுநூற்றம்பது ரூபா உங்கள் பேக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுதான் எல்லாரும் சொல்லிடுது. அதுக்கப்புறம் இது தாண்டி போகும்போது என்ன பண்ணணும், அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்து இதை வந்துட்டு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கக்கூடாது, சுற்றிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் கேபிட்டலை வந்துட்டு பருத்தி மூட்டை குடோன்ல இல்லாமல் சுத்த வச்சுட்டு கடைசியில் எப்படியோ நில் பண்ணிக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கணும், ட்ரேடே பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நீங்கள் இதை மேற்கொண்டாலாம், அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று செய்யாமல் லாஸை அக்செப்ட் பண்ணி எப்படி நம்ம வந்து கேபிட்டலை மெயின்டைன் பண்ணணும், லாஸையும் புக் பண்ணணும், ப்ராஃபிட்டையும் புக் பண்ணணும், கடைசியில் இறுதியில் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் கொண்டு வரணும். சந்தையை பொறுத்தவரை நீங்கள் நினச்சது தான் நடக்கும்னு நினைக்காம நீங்கள் நினச்சது நடக்கணும். அப்படி மாறுபட்டு போனால் அந்த லாஸை, நட்டத்தை ஏற்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைக்கு நீங்கள் செல்ல வேண்டும். அதனால் உறுதியாக பங்கு சந்தையை நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். உங்களுக்கு உங்களுடைய எதிரியாக சந்தையை பாவித்து அதில் உங்களுடைய இப்போ எதிரி கிட்ட உங்களுடைய சொத்தோ உங்களுடைய பணமோ கொடுக்க முற்படுவீங்கன்னா மாட்டோம். அப்போ அவங்ககிட்ட எவ்வளோ எச்சரிக்கை இருப்போமோ அதுபோல் பங்கு சந்தையிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் ஆப்ஷன் வர்த்தகத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் பணம் சம்பாதிப்பதும் எளிது, அதனை விட பணம் இழப்பதும் எளிது. இழப்பது அதிகம் போது அந்த வர்த்தகத்தை செய்யாமல் எதெல்லாம் உங்களுக்கு வந்து லாபம் ஈட்டக்கூடிய வர்த்தகம்னு ஒரு தந்திரத்தை நீங்கள் பண்றீங்களோ அதனை மட்டும் பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா உங்க ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போகுது. அதனால வந்துட்டு இது யாரையும் ஆசை தூண்டை வார்த்தை கிடையாது, ஒரு புரிந்து உணர்வுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.